உறப்பத்தானே அரே வாப்பா பேசினாரு. ஆ வாப்பா கேட்டா என்ன எங்கட புள்ளைய காட்டுறீங்க இல்ல சந்தோஷமா செஞ்சதை பார்க்கல நீ.
இவனே பிச்சை எனக்கு இந்த Ashif aslam கிட்ட கேட்குறேன் பிச்சை, இதுல வேற அவன் ஆடம்பரம்.
எப்படி?
நான் யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறேன் கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே நீ கேட்கறதே பிச்சையேடா, பிச்சை வீச புள்ள இது. இது ஒருத்தர் இதோண்டி இருக்குதுடா படிச்சு கொண்டு அதுல வேற மத்தவன்ட்ட பிச்சை கேட்குறேன்.
அன்பான உறவுகளே, முஸ்லிம் என்ற பேர் தாங்கிலாக பெயர்களை சொல்லிக் கொண்டிருக்கும் முகமட்டும் அவ்வக்கரம் என்று பெயர்களை வச்சுக் கொண்டிருக்கும் பேர் தாங்கி முஸ்லிம்களே, உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கம் இல்லையா? இப்படி எங்கட சமூகத்தை போட்டு சீரழிப்பதற்கு வெக்கம் இல்லையா? உங்களுக்கு ரோசம் இல்லையா? மானம் இல்லையா? தன்மானத்தோடு வாழ வந்த முஸ்லிம்கள் தன்மானத்தோடு ஒழுக்கத்தோடு மானத்தோடு மதியாரியோடும் இந்த இலங்கை திருநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்க முஸ்லிம்கள் மானத்தை போட்டு சோசியல் மீடியாவுல பிச்சை எடுத்துக் கொண்டிருக்க பிச்சைக்காரன், சோசியல் மீடியாவுல மார்க்கெட்டிங் செஞ்சு கொண்டிருக்க, பிசினஸ் செஞ்சு கொண்டிருக்க பிச்சைக்காரன் ஆத்திப் அஸ்லம் சக்கிலியன் எங்கட அப்பாவி மாணவர்களை, இளைஞர்களை, இளம் துடிப்பான மாணவ செல்வங்களை மானத்தை வாங்கி கொண்டிருக்கிறான். வெக்கங்கட்டவன்களே, உங்களுக்கு ரோசம் என்பது இல்லையாடா? எத்தனையோ மதரசாக்கள்ல எத்தனையோ புள்ளைகள் ஒரு நேரம் திண்டா ஒரு நேரம் திங்கல்லாமலுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு எத்தனையோ மதரசாக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த Madrasa பிள்ளைகள் ஏங்குண்டா? இதுகளை பார்க்கக்குள்ள இதுகளை பார்க்கக்குள்ள ஏங்கும், கவலை அடையும். இது என்னென்றால் மத்தவன் உணர்வை தூண்டுற மாதிரி மோடைகங்கள். அவன் சோசியல் மீடியாவில மார்க்கெட்டிங் செய்யறான்டா, பிசினஸ் செய்யறான். இந்த சமூகத்தை ஒன்றும் தெரியாத முட்டாள் சமூகத்தை ஏமாத்தி காசை வேண்டி பிச்சை எடுத்து அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்து இந்த பிள்ளைகளை காட்டி, இந்த மதரசாவை காட்டி, இந்த மதரசாவில் இருக்க ஒவ்வொரு வேலையா காட்டி பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கான். அதுக்கு சில மோடகர்கள் சோரம் போய்கொண்டு எங்க சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கும் மோடகர்களே கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டும். எவ்வளவு கேவலமா இருக்கிறார். ஒரு அப்புள் கொடுத்தாலும் வீடியோ, ஒரு சோறு கொடுத்தாலும் வீடியோ. அந்த பிள்ளைகள் தன்மானத்தை இழந்து மானத்தை இழந்து சோசியல் மீடியாவில வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறான். அந்த பிள்ளைகளுக்கு இப்ப பத்து வயசு என்றால் இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு, இருபது வருஷங்களுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் எதிர்காலம் பாதிக்கப்படும். அந்த பிள்ளைகள் வெக்கப்படும். அந்த பிள்ளைகளை வீடியோக்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கே கேவலமா இருக்கும். நம்ம சோத்துக்கு பிச்சை எடுத்த மாண்டு இந்த ஊர்ல இருக்க புத்திஜீவிகள் யாரும் இல்லையடா ஒரு வாய் சோறு கொடுப்பதுக்கு இந்த மதரசாவுக்கு? இல்ல தனவந்தர்கள் இல்லையாடா? ஏண்டா இப்படி போட்டு உங்களோட வேறொரு ஊரா வந்து கொழும்பான் வந்து இங்க பிச்சை எடுத்து உங்களோட ஊரையும் மதரசாவையும் கேவலப்படுத்தி கொண்டிருக்கான். அதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கேவலம் கெட்டவர்களே, இதால எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை அந்த எதிர்காலத்துல இந்த சமூகத்துக்கு வரப்போகுது. இந்த ஆத்தி பஸ்ல போல சக்கிலியா எத்தனையோ மதரசாக்கள் இருக்கிறா. ஒரு நேரம் திண்டா ஒரு நேரம் திங்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டமான வறுமை கோட்டுகள் இருக்கிறா. கஷ்டம் என்பது கரடு முரடான பாதையெல்லாம் கடந்து வாரதாண்டா Madrasa. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உணர்வு, மார்க்க கல்வி பற்றி எல்லாம் இருக்கும். இதை தாண்டி நீ சுயிங்கூலும் சோய்சும் வச்சு சொய்சாக வாழ்றத போல சொய்சாக வாழ்றா என்னத்துக்குடா Madrasa போற? மோடையா? இது மத்த பிள்ளைகளை வகுத்தில் அடிப்பது போல், மத்த மதரசாக்களை வகுத்தில் அடிப்பது போல், மத்த மதரசாக்களை உணர்வை தூண்டுவது போல் எத்தனை ஏழை பிள்ளைகள் கஷ்டத்திலே இதெல்லாம் பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கிறான் மோடையா?
பாருங்கள், இவன் இந்த மாணவ செல்வங்கள் எதிர்காலத்தில் கல்வியையும் மார்க்கத்தையும் மார்க்க அறிவையும் கற்றுக்கொள்ள வேண்டிய மாணவ செல்வங்களுக்கு உலகத்து ஆசையை காட்டுவது போல் யூடியூப் எப்படி, Facebook எப்படி, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று உலகத்து ஆசையை காட்டிக் கொண்டிருக்கிறான் மோடகன். இது உலகத்து ஆசை காட்டுற மாணவ செல்வங்களா? எதிர்காலத்தில் சிறந்த காபிலாக, காபிசாக, ஒரு டாக்டராக, இன்ஜினியராக, ஒரு சமூகத்தின் நல்லொரு இளம் மாணவர்களாக இவர்கள் வரணும், மார்க்க அறிஞர்களாக வரணும். நம்முடைய இளம் சங்கதிகளுக்கு எதிர்காலத்தில் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க மாணவ செல்வங்களாக வளர்ந்து வரக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இவன் காட்டி கொடுப்பது யூடியூப்ல எப்படி பிச்சை எடுக்க, Facebookல எப்படி பிச்சை எடுக்க, எப்படி சன்கிளாஸை போட்டுக்கொண்டு கலர்ஸ் காட்டுற, எப்படி நம்ம அந்த உலகத்து ஆசைகளை பெற்றுக்கொள்ற, இதான் அந்த மாணவ செல்வங்களுக்கு இவன் துணிக்கிறது. கல்வியை கற்றுக் கொடுப்பதுக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதுக்கும் ஒழுக்கத்தை மானத்தை மதியாரையும் கற்றுக் கொடுப்பதற்கு Madrasa க்கு அனுப்பினா வழிகேடான முறையில, தவறான முறையில Facebookல எப்படி பிச்சை எடுப்பது, யூடியூப்ல எப்படி பிச்சை எடுப்பது என்பதை காட்டிக்கொண்டு இப்படித்தான் திங்கது, இப்படித்தான் பேல்றது என்பதை காட்டிக் கொண்டிருக்கும் மோடைகனுக்கு பின்னால் ஒரு சமுதாயம் ஒதுங்கிக் கொண்டு அவனுக்கு காசையும் பணத்தையும் போட்டுக்கொண்டு இந்த ஊரில் முதுவெலும்பில்லாத முள்ளாந்தண்டு இல்லாத மொக்கன்கள் கொஞ்சம் பேர், வக்கில்லாதவர்கள் ஆத்திபாஸ்லத்தை வச்சு அவனே யூஸ் பண்ற, அவனுங்களை ஆத்திபாஸ்லம் யூஸ் பண்ற, இந்த கள்ளன்களை ஆத்திபாஸ்லம் யூஸ் பண்ற, இப்படி சில மோடைகங்களால தான் இந்த சமுதாயங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பான உறவுகளே, உங்கள்கிட்ட அன்பாக வேண்டுகிறோம். ஏனென்றால் இந்த Madrasa வில் ஓதக்கூடிய ஒவ்வொரு உறவுகளும் எதிர்காலத்தில் காபில்களாக, காபிசிகளாக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் குர்ஆனை கற்றுக் கொடுக்க மாணவ செல்வங்களாக வளர்ந்து எதிர்காலத்தில் அவர்கள் வேறு லெவலில் வளரக்கூடியவர்கள். அன்பான பெற்றோர்களே, நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு காதுகளை கேட்காத போல், கண்கள் தெரியாத குருடர்கள் போல் கடந்து செல்லாமல் உங்களின் கடமை என்பது இந்த Madrasa வுக்கு உடனடியாக உழுபட்டு இந்த Madrasa வில் இப்படி பிள்ளைகளை கேவலப்படுத்துவது, பிள்ளைகளை சீர்கேடான முறையில, வழிகேடான முறையில, தவறான முறையில பயன்படுத்துவதை நிறுத்தி ஒழுங்கான Madrasa க்கள்ல நீங்கள் கொண்டு போய் சேருங்கள் பிள்ளைகளை. இல்லையாமென்றால் இந்த Madrasa வில் நீங்கள் பிள்ளைகளை இப்படியே விட்டால் பிள்ளைகளை கேவலப்படுத்தி சீரழிச்சு இந்த பிள்ளைகளை வச்சு அவன் பணம் சம்பாதிச்சு நம்முடைய சமுதாயத்துக்கும் நம்மளுக்கும் ஒரு இழிவான பேரை வேண்டி தந்து கொண்டிருக்கிறான். அன்பானவர்களே, இதை உடனடியாக நிப்பாட்டுங்கள்.
நீங்க இந்த Madrasa வாரத்துக்கு முந்தைய ஏன் வந்தீங்க? எப்படி பிடிச்சிருந்துச்சி? Facebookல பார்த்து பிடிச்சிருந்துச்சா? மாஷா அல்லாஹ். வேற யாரு புதுசா வந்தவங்க இருக்கிறீங்க? எப்படி வந்தீங்க? Facebookல போட்டு பாத்தீங்களா? நீங்க என்ன கதை? Facebookல உம்மா பார்த்து போட்டியா? ஆ, அப்ப உங்களோட உமாக்கு விருப்பமா இங்க போடுறீ? சந்தோஷமா? ஆ, அல்ஹம்துலில்லாஹ்.